வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜைக்காக மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. 16ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு தந்திரி பிரம்மதத்தன் அபிஷேகம் செய்து நெய் அபிஷேகத்தை தொடங்கி வைத்ததும் இந்த ஆண்டுக்கான மண்டல காலம் தொடங்குகிறது. பம்பையில் பக்தர்கள் சிரமப்படாமல் இருக்க 7 கியூ காம்ப்ளெக்ஸுகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. பெருவெள்ளத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட பம்பை ராமமூர்த்தி மண்டபத்தில் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் புதிய பந்தல் கட்டப்பட்டுள்ளது. ஆன்லைன் முன்பதிவு செய்யாமல் பக்தர்களுக்காக பம்பை மணல் பரப்பில் ஸ்பாட் புக்கிங் கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளது. நிலக்கல் அல்லாமல் பம்பை ஹில்டாப் மற்றும் சக்கு பாலத்தில் பார்க்கிங் அனுமதிக்கப்பட்டுள்ளது. 18 படிகளில் இந்த சீசனில் அனுபவம் நிறைந்த போலீசார் மட்டுமே பக்தர்களுக்கு உதவ நியமிக்கப்பட்டுள்ளனர். 18 படிகளுக்கு மேலே நகரும் மேற்கூரை பணியும் முடிந்துள்ளது. சன்னிதானத்தில் பக்தர்கள் மழை நேரத்தில் படும் சிரமங்களை தடுப்பதற்காக வடக்கு பகுதியில் தற்காலிக ஷெட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. 40 லட்சம் டன் அரவணை தற்போது இருப்பில் உள்ளது. சபரிமலை சன்னிதானத்தில் இன்ஸ்பெக்டர், SI உட்பட 1250 பேரும், பம்பையில் 750 பேரும், நிலக்கல்லில் 620 பேரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பக்தர்களிடம் மரியாதையுடன் பழக வேண்டும், தேவையான உதவிகளை செய்ய வேண்டும், மொபைலில் படம் எடுக்கக்கூடாது போன்ற அறிவுரைகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ഡ്യൂട്ടി വന്നിട്ടുണ്ട്. തിരക്കില്ലെങ്കിൽ എല്ലാവരും കൂടെ കൂടിയിരുന്ന് സംസാരിക്കുക, ആ പോയിന്റിൽ തന്നെ നിൽക്കുക. പെട്ടെന്നൊരു ബാച്ച് കൊണ്ട് വരുമ്പോ നിങ്ങളെല്ലാം അന്വേഷിച്ച് നടക്കാൻ നമുക്ക് നേരമില്ല. അതുകൊണ്ട് കറക്റ്റായിട്ട് ഈ നടപ്പാത ഓരോ പോയിന്റ് പറഞ്ഞിട്ടുണ്ട്. തിരക്കില്ലെങ്കിലും ആ പോയിന്റിൽ തന്നെ നിങ്ങൾ നിൽക്കുക. സാർ, കൂടാതെ നമ്മളെ പറ്റിച്ചു എന്ന് തോന്നിയാലും അവരോട് ദേഷ്യം വരരുത്. പറ്റിക്കുന്നതൊക്കെ ദർശനത്തിന് വേണ്ടിയാണെന്നുള്ള ഒരു ബോധം മനസ്സിലെടുക്കുക. പ്രത്യേകിച്ച് നടപ്പതിൽ ഒരാൾ പുറത്തേക്ക് ചാടിയ കഴുത്തൊക്കെ പിടിച്ച് പുറത്തേക്കൊക്കെ കെട്ടി ക്യാമറയൊക്കെ എടുത്ത് അതിന്റെ സമയമുണ്ട്. എല്ലാവരും സംയമനത്തോടുകൂടി ജോലി ചെയ്യുക. നമ്മളുടെ ഒരു കുടുംബമാണ്. ആരും ദോഷം ഉണ്ടാക്കിയാലും മൊത്തം പോലീസിന് അറിയപ്പെടുക. സാധിക്കണം.
ഒരു കാര്യം കൂടി, നമ്മുടെ മെസ്സിന്റെ ഡിസിപ്ലിൻ നിങ്ങൾ കാത്ത് പിന്നെ ഡിസിപ്ലിൻ കാക്കുക. അതുപോലെ തന്നെ ഓരോരാൾക്ക് ഓരോരോ മെസ്സ് ഏർമാർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്. അപ്പൊ അവിടെ നിന്ന് മാത്രം ഭക്ഷണം കഴിക്കുക എന്ന് കൂടി പറയുന്നുണ്ട്. നമുക്കറിയാലോ, നമ്മുടെ ഇവിടെ ഒരുപാട് ഡിസിപ്ലിനിലാകുമെന്ന് നോക്കണം. ഒരുപാട് സീനിയർ ഓഫീസേഴ്സൊക്കെ ഇവിടെ വരികയാണ്. നേരത്തെ ജോൺസൺ പറഞ്ഞ പോലെ ആ കാര്യം, സ്വാമിമാർ വന്നിട്ട് ചിലപ്പോ പിന്നെ കാലിന് സുഖമില്ലാതെ അഭിനയിച്ചിട്ട് ചിലപ്പോ പെട്ടെന്ന് പിന്നെ ദർശനത്തിനൊക്കെ പോകുന്ന അവസരമുണ്ട്. അപ്പൊ നമ്മുടെ പോലീസുകാരെ വന്നിട്ട് അവരെ ഒന്ന് എന്താണ് പിടിച്ചതാക്കാൻ നോക്കുന്നത്. കാരണം ഈ കള്ളമൊക്കെ കാണിക്കുന്നത് ഭഗവാന്റെ ദർശനത്തിനാണ്, അല്ലാതെ പറയുന്നതല്ല, ക്രിമിനൽ ഒഫൻസിനല്ല എന്ന് നിങ്ങൾ മനസ്സിലാക്കണം. അപ്പൊ ആൾക്കാരെ ചിലപ്പോ എന്തെങ്കിലും പിന്നെ നമ്മളെ പറ്റിക്കുന്ന രീതിയിലെ പ്രവർത്തനം.
கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC India limited நிறுவனத்தின் சார்பில் அனல் மின் நிலையம் மூலம் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இது 1962ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அனல் மின் நிலையமாகும். அனல் மின் நிலையத்திற்கு 25 ஆண்டுகள் காலக்கெடு விதிக்கப்பட்ட நிலையில் சில முறை புதுப்பிக்கப்பட்டு தொடர்ந்து மின்சாரம் தயாரிக்கப்பட்டது. மின் நிலையம் 20 ஆண்டுகளுக்கு மேல் செயல்படக்கூடாது என வரையறை உள்ளதால் நெய்வேலி முதல் அனல் மின் நிலையத்தை மூட தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது.
இதனையடுத்து 2020 செப்டம்பரில் முதல் அனல் மின் நிலையம் மூடப்பட்டது. நெய்வேலி முதல் அனல் மின் நிலையம் துவங்கி 52 ஆண்டுகளாவதால் தற்போது பலத்த பாதுகாப்புடன் அனல் மின் நிலையம் இடிக்கப்படுகிறது.
Jakarta.
Dindigul மாவட்டம் கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு மாவட்ட நிர்வாகம் முற்றிலும் தடை விதித்துள்ளது. இருப்பினும் சில கடைகளில் மறைமுகமாக பிளாஸ்டிக் பயன்பாடு உள்ளது. இதனை அடுத்து மாவட்ட உணவு பாதுகாப்பு குழுவினர் கொடைக்கானல் பகுதி கடைகளில் திடீர் சோதனை நடத்தினர். சோதனையில் 200 கிலோ பிளாஸ்டிக் பைகள் கைப்பற்றப்பட்டன. பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்திய 15 கடைகளுக்கு 30,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. பிளாஸ்டிக் பைகளை தொடர்ந்து பயன்படுத்தினால் கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பள்ளியூர் ஊராட்சியில் உள்ள 2 கிராமங்களை சாலியமங்கலம் பேரூராட்சியில் இணைக்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமங்களை புதிய பேரூராட்சியில் இணைக்கும் முயற்சியை அரசு கைவிட வேண்டுமென வலியுறுத்தி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் கோஷமிட்டனர்.
எங்களுடைய பச்சைக்கோட்டை கொட்டகலமேடு ஊராட்சியை பிரித்து சாலியமங்கலம் ஊராட்சியோட சேர்த்து பேரூராட்சி ஆக்கும் முயற்சியை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் கைவிட வேண்டி வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் பெருந்திரள் மக்கள் போராட்டமாக நடத்தினோம். இதை அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு எங்களை ஊராட்சியாகவே நீடிக்க வைக்கணும். நாங்கள் எங்கள் பள்ளியூர் ஊராட்சி என்பது நீண்ட கால ஊராட்சியாக இருந்தது. இதை வந்து எங்களை பிரித்து இன்னொரு ஊராட்சியோட போய் இணைப்பதை நாங்கள் பொதுமக்களாகிய யாரும் விரும்பலை. அதுக்காக தான் அரசாங்கத்துக்கு எங்களுடைய கருத்தை, எங்களோட கருத்து குறைபாடுகளை தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்துகிறோம். இதை வந்து அரசு, தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் முறையாக எங்களோட கருத்தில் கவனம் செலுத்தி எங்களுக்கு உரிய நிவாரணம் அளிக்கணும். எங்களை எந்த காரணத்தை கொண்டும் சாயமங்கலத்தோட இணைச்சு பேரூராட்சியாக்கும் திட்டத்தை செயல்படுத்தவே கூடாது. அப்படி செயல்படுத்தினா அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை நாங்கள் மிக தீவிரமாக கையில் எடுப்போம்.
திருப்பத்தூர் மாவட்டம் கிழக்கு வதனப்பாடி ஊராட்சிக்குட்பட்ட பல்லாலப்பள்ளி கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட பட்டியல் இன மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் 35 ஆண்டுகளாக இருந்த தொலைக்காட்சி அறையை ஊராட்சித் தலைவர் பெருமாள் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இடித்து தரைமட்டமாக்கினார். இந்த இடத்தில் ரேஷன் கடை அமைக்க திட்டமிட்டிருந்த கிராம மக்கள் தலைவரின் செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தருமபுரி செல்லும் சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கந்தளி போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிடச் செய்தனர்.
டிவி ரூம்னு ஒன்று இருந்துச்சு எங்களுக்கோசரம். அந்த டிவி ரூம் வந்து இடிக்குதுன்னு சொல்லிட்டு அப்பயே கேட்டிருந்தாங்க ரேஷன் கடை கட்டுறதுக்கு. அது இடம் கொஞ்சம் கூட வரலான்னு பார்த்தா அவங்க முழுசாவே கேட்டாங்க. அதனால நாங்கள் தரமாட்டோம்னு சொன்னோம். அதனால அவங்க முடிஞ்சதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே நாங்கள் சொன்னோம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சு எல்லாருக்கிட்டையும். ஆனா இடிக்காம அப்படியே விட்டாங்க. இப்ப யாருமே இல்லாததுனால காலையில வந்து இடிச்சுட்டு தரமாட்டம் ஆக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு 35 வருஷமா 40 வருஷமா அந்த டிவி ரூம் இருக்கு. எங்களுக்கோசரம் அது ஒண்ணுதான் இருக்கு. ஏன்னா கோயில் சாமானம் அந்த ரேடியோ செட்டு எது வைக்கிறதெல்லாம் அங்கதான் வைக்கிறோம் நாங்க. அது நாங்க இடிக்க வேணாம்னு சொன்னா அவங்க இடிச்சிட்டாங்க இப்ப. அதனாலதான் இந்த போராட்டம் நடத்திருக்கிறோம்.